பேசவிருக்கும் சோழமண்டல தளபதி, ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர், எந்த நிலையிலும் அண்ணன் ஓபிஎஸ் தான் இருப்பேன் என்று சொல்லி இன்று வரை நம்முடைய போராட்டத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவருக்கு தோளோடு தோள் கொடுத்து இன்று போராடி கொண்டிருக்கும் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களே, இறுதியாக நம்மிடையே பேச வருகை தந்திருக்கும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இன்று தொண்டர்களின் பாதுகாவலர் என்ற பட்டத்தை பெற்ற அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, இன்று காலை ராமநாதபுரத்தில் ஒரு மாபெரும் கூட்டத்தை, எழுச்சிமிக்க கூட்டத்தை சிறப்பான முறையில் கூட்டி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கின்றது என்பதை அம்மாவுக்கு காட்டினாரோ அதே போன்ற விசுவாசத்தை அண்ணன் ஓபிஎஸ்க்கு காட்டிக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தர்மர் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் புதுக்கோட்டை ராஜசேகர் அவர்களே, புதுக்கோட்டை அண்ணன் அறந்தாங்கி அண்ணன் ரத்னசபாபதி அவர்களே, இளைஞரணி செயலாளர் ராஜ்மோகன் அவர்களே, அமைப்பு அமைப்பு செயலாளர்கள் மஞ்சுளா அவர்களே, மற்றும் காலத்தின் அருமை கருதி இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து ஒரு சில கருத்துக்களை தெரிவித்து விட்டு விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் மருது அழகராஜ் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய வரலாற்றை பற்றி சொன்னார்கள். இந்த கழகத்தில் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த காணொலியில் நீங்கள் காட்டினீர்களே, அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கியது இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எடப்பாடி பழனிசாமியின் ஆரம்ப கட்ட கழக பணியை பற்றியோ அல்லது விசுவாசத்தை பற்றியோ என்றாவது அம்மா சொல்லியிருக்கின்றார்களா? காரணம், யாருக்கு முதலமைச்சர் பதவி தர வேண்டும், யார் நமக்கு திருப்பி கொடுப்பார்கள், யார் விசுவாசமாக இருப்பார்கள், யார் எதிர்காலத்திலும் இந்த கழகத்தை காப்பார்கள் என்பதை கணித்துதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தார்கள்.
இங்கே சொன்னார்கள், ஐந்து முறை தொடர்ந்து வெற்றி பெற்றவர் அண்ணன் O P S அவர்கள். ஆனால் எடப்பாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் தோற்றவர். எட்டி பார்க்க முடியுமா? அண்ணன் O P S சமமாக இருக்க முடியுமா? ஆகவேதான் இந்த உரிமை மீட்பு குழு பொருத்தமான ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இன்று புரட்சி காவலர், நான் கூட நினைப்பேன் அண்ணனுக்கு புரட்சி தொண்டன் என்றுதான் சொன்னேன். காரணம், அண்ணன் அவர்களிடம் நாங்கள் சென்று கழகத்தினுடைய பத்திரிகைக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னது, இந்த பத்திரிகைக்கு அவர்கள் புரட்சி தலைவி அம்மா என்று வைத்திருக்கின்றார்கள், நாம் புரட்சி தொண்டன் என்றுதான் வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தொண்டனை மனதில் வைத்துதான் இந்த மீட்பு குழு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், ஒரு தொண்டனாக இருந்து முதலமைச்சராக வந்தார், ஒரு தொண்டனாக இருந்து